என் அன்பு குழந்தையே, சிறுவாபுரியிலிருந்து நான் அனுப்பி வைத்த அதிர்ஷ்ட வேலை இன்றைய தினத்தில் நீ தொட்டிருக்கின்றாய். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்ட வேலை தொட்டதால் நான் உன்னை நோக்கி புறப்பட்டு வந்திருக்கின்றேன். உன்னை நோக்கி இனி வரப்போகின்ற வெற்றிகளும் நன்மைகளும் மிகவும் அதிக அளவில் இருக்கும். எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு பக்தியோடு என்னை வணங்குகின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகளும் வெற்றிகளும் குவிந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமான பல நல்ல விஷயங்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இக்கணம் நான் வந்திருக்கின்றேன். இன்றைய நாளில் உன்னுடைய மனம் மிகவும் நிம்மதியை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உன் வாழ்வில் நிறைய சோதனைகளை எல்லாம் அனுபவித்து பக்குவப்பட்ட நிலையில் இப்பொழுது நீ நிற்கின்றாய். இந்த பக்குவப்பட்ட நிலைதான் உன் வாழ்விற்கு மிகவும் அவசியமான ஒரு நிலை. முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் அழுது கொண்டும் எதற்கெடுத்தாலும் குழம்பிக் கொண்டும் இருப்பாய். நீயே எதையாவது சிந்தித்து சோகத்தில் மூழ்கி விடுவாய். இப்பொழுது எல்லாம் நீ அப்படி இல்லை. உன்னை சுற்றி எது நடந்தாலும் அதில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கின்றது. எதற்காக நடக்கின்றது என்பதை நீ சற்று சிந்தித்து அமைதி காண்கின்றாய். யார் என்ன செய்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, உன் மனதிற்குள் ஒரு அமைதி இப்பொழுது எல்லாம் நிலவுகின்றது. இது எல்லாம் என் ஆசீர்வாதத்தால் உனக்கு கிடைக்கப்பெற்ற நல் மாற்றங்கள். உன் வாழ்க்கையில் தற்சமயம் பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருப்பதால் உன்னுடைய மனம் இப்பொழுது ஒரு ஆறுதலை பெறுகின்றது. என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாக்கானது உன்னுடைய செவிகளில் அனுதினமும் நீ கேட்க கேட்க என்னுடைய அருள்மழையினால் நீ நனைகின்றாய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஓடோடிவிடும், கவலைப்படாதே. உன் பிரச்சனைகள் எல்லாம் சற்று நேரத்திலேயே தீரக்கூடிய அளவிற்கு என்னுடைய அருள் உன்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு பிறருக்கு கொடுத்து மகிழ்கின்றாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த முருகனுடைய அருளையும் ஆசியையும் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தாமதமாவதை நினைத்து முன்பெல்லாம் கஷ்டப்பட்டாய். இப்பொழுது எல்லாம் தாமதம் ஆனாலும் நிச்சயம் கிடைத்துவிடும், தாமதம் ஆவதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று இந்த முருகனின் மீது அதிக நம்பிக்கையை நீ கொள்கின்றாய். உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக நான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் என்று இக்கணம் நிச்சயம் நான் உனக்கு உறுதியும் கொடுக்கின்றேன்.
நிறைவாக நீ அனைத்தையும் பெறுவாய். உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் தூய்மையாகவும் உன்னுடைய செயல்களில் நிதானமும் உன்னுடைய மனதில் அமைதியும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொறுப்பும் இப்பொழுது எல்லாம் காணப்படுகின்றது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்றால் கஷ்ட நஷ்டங்களும் இன்ப துன்பங்களும் மேடு பள்ளங்களும் ஏற்றம் இறக்கங்களும் நிறைந்ததாகத்தான் இருக்கும் என்கின்ற உண்மையை இப்பொழுது நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். முன்பெல்லாம் ஏதாவது ஒரு துன்பம் என்று வந்தால் சோர்ந்து போவதும் முடங்கி போவதும் அழுது புலம்புவதும் மனதிற்குள் குழம்பிக் கொண்டு இருப்பதுமான நிலை இருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் வாழ்க்கை என்றால் இதுதான் என்கின்ற பாடத்தை நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த முருகன் உனக்கு ஞானத்தை கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நிகழ்வுகளும் என்னால் நடத்தி கொடுக்கப்படும். அதுவரை சற்று பொறுமை காக்க வேண்டும். பொறுமை இழந்தவன் எதையும் சுலபத்தில் பெற முடிவது இல்லை. நிதானம் காப்பவன் அனைத்தையும் சுலபத்தில் பெற்றுவிடுகின்றான். உன்னை சுற்றி எவ்வளவு ஆர்ப்பரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருந்தாலும், புயல் போல பல பிரச்சனைகள் வீசிக்கொண்டிருந்தாலும் உன் மனமானது அமைதியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அத்தனை பிரச்சனைகளையும் முறியடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் இருந்து பிறப்பெடுக்கும். உன்னுள் இருக்கக்கூடிய சக்தி என்னவென்று இன்னும் முழுமையாக நீயே உணரவில்லை. அளவுக்கு அதிகமான சக்தியையும் ஆற்றலையும் உனக்குள் வைத்திருக்கின்றாய். அனைத்தையும் வெளிப்படுத்தி வெற்றி காணக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையாகிய நீ பல நல்ல எண்ணங்களையும் நல்ல குணங்களையும் நல்ல திறமைகளையும் வைத்திருந்தும் இவ்வளவு நாள் இவ்வளவு சோதனைகளை அனுபவிக்க வேண்டிய நிலை இருந்தது. அத்தனை சோதனைகளையும் ஆனால் நீ சுலபமாக கடந்து வரவில்லை. வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்துதான் கடந்து வந்திருக்கின்றாய். அந்த வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நிகராக, அதற்கு பதிலாக நான் உன் வாழ்க்கையில் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கும்படி நிச்சயம் செய்வேன். நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எந்த அளவிற்கு உன் மனதில் வேரூன்றி இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நன்மைகள் வளரத் தொடங்கிவிடும். மனதில் எப்பொழுதும் தெம்பில்லாமல் இருக்காதே. மனதில் தெம்பில்லாமல் இருந்தால் உடலில் ஒரு சோர்வு காணப்பட்டுவிடும். உடலானது சோர்வடைந்தால் உன்னுடைய செயல்களில் ஒரு தொய்வு ஏற்பட்டுவிடும். எல்லாவற்றிற்கும் காரணம் மனம்தான். மனதை எந்த அளவிற்கு புத்துணர்ச்சியோடு நீ வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்வும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை வார்த்தைகளோ உன்னிடமிருந்து வெளிப்படாதவாறு நீ எந்த அளவிற்கு கவனித்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு நேர்மறையான விஷயங்கள் உன் வாழ்வை வந்து அடையும்.
எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடுமையான சொற்களையும் எரிச்சலூட்டக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை சுற்றி நடந்தாலும் நீ அதில் அமைதியையும் காக்க பழகி கொண்டாயே ஆனால் உன் நாவிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் மென்மையாகவும் இனிமையானதாகவும் இருக்க தொடங்கிவிட்டாலே போதும், உன் வாழ்க்கை நிலை மிகவும் நல்ல நிலையாக மாறிவிடும். ஓம் சரவணபவ என்று என்னுடைய மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொள். என்னுடைய பெயரை நாமத்தை எப்பொழுது எல்லாம் நீ சொல்லுகின்றாயோ அப்பொழுது எல்லாம் உன் பிரச்சனைகள் மாயமாவதை நீ நன்கு உணர்வாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பி உன்னுடைய செயல்களை நீ செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தும் விடும். உன் உடலிலோ மனதிலோ ஒரு வலி என்றால் கண்களை சிறிது மூடி, முருகா இதை சரி செய்து விடு, இந்த வலியை எடுத்து விடு, இந்த பாரத்தை குறைத்து விடு என்று கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்தாலோ படுத்திருந்தாலோ போதும், உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் அப்படியே மாயமாவதை நீ நிச்சயம் உணர்வாய். என் மீதான அதிகப்படியான பக்தி நான் உன்னுள் நுழைய எப்பொழுதும் வழிவகுக்கும். உன்னுள் நுழைந்து உன் வேதனைகளையும் வலிகளையும் நான் எடுத்து தூர போட்டு விடுகின்றேன். வேலும் சேவலும் மயிலும் துணை என்று எப்பொழுதும் சொல்லிக்கொள். மயிலும் சேவலும் துணை, மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் சென்று கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, காக்க காக்க கனகவேல் காக்க என்று நீ சொல்வாயானால் எப்பொழுதும் என்னால் நீ காக்கப்படுவது உறுதி. உன் மனதிற்குள் எவ்வளவோ கஷ்டங்களை வைத்துக்கொண்டு என்னை நம்பியிருக்கும் உன் வாழ்க்கையை நான் நிச்சயம் மேம்படுத்துவேன். முன்னேற்ற பாதையில் நான் கொண்டு செல்வேன். பிறர் மத்தியில் கௌரவத்தோடு தன்மானத்தோடு நீ வாழ்க்கை நடத்தக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் உயரத்தை காட்டுவேன். நீ எப்படி வளர்ந்தாய் என்று பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை உயரப் போகின்றது. மிகப்பெரிய வெற்றியையெல்லாம் நீ சந்திக்கப் போகின்றாய். இந்த சிறுவாபுரி முருகன் அனுப்பிய அதிர்ஷ்ட வேலை இந்நாளில் நீ தொட்டு விட்டாய். இனி நல்லது நடக்கும்.